Kannappa இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்தே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. காரணம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கக்கூடிய ஒரு சிவபக்தர்களுக்கான படம். சிவபக்தர்கள் இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கிறாங்கன்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இதில் நடித்த கேஸ்ட் அண்ட் குரூப் மோகன்லால், பிரபாஸ், அக்ஷய்குமார், இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சரத்குமார், மதுன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கேஸ்ட் அண்ட் குரூப். இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன மாதிரியான ஒரு காவியத்தை கொடுக்க போகிறாங்க. இது 129 கோடி ரூபாயில பட்ஜெட்டில் உருவாகக்கூடிய ஒரு படமாக இருக்கே. கண்ணப்பா பந்தயம் அடிக்குமா அடிக்காதான்ற மாதிரியான சந்தேகத்தில் பல பேர் இருந்தாங்க. கண்ணப்பா பந்தயம் அடிச்சிச்சா இல்லையா, கண்ணப்பா எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malaimurasu Vibe presents. இது படம் எப்படி இருக்குது, நான் உங்கள் Vijay டாமினிக்.
சாமியும் இல்ல, ஒண்ணும் இல்ல, அது வெறும் கல்லு.
கண்ணப்பா இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிக்குடி. ஆதிக்குடினா நம்ம குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 ஆதிக்குடியை நம்ம கற்பனை பண்ணிப்போம். இந்த 5 ஆதிக்குடிகளுக்கு தலைவனாக நியமிக்கப்படுற விஷ்ணு மஞ்சு அவர் தான் இந்த படத்தோட கதாநாயகன். ப்ளஸ் இந்த படத்தோட கதையே அவரோட தான். ஸோ அந்த கதாநாயகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அவர் வந்து ஒரு பிறவி எடுத்து வாழ்வார். இந்த தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு பிறவி தான். அவருக்கு சாமி மேலே சுத்தமாக நம்பிக்கை இருக்கார். அவர் வந்து ஒரு நாத்திகவாதின்னு சொல்லுவாங்க, அப்படியாப்பட்ட ஒரு ஆள் தான். சாமியை கல்லுன்னுவார். சாமியை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதனால தன்னோட 5 பட்டிகள், அதான் நம்ம 5 திணைன்னு சொல்லுவோம், அவங்க 5 பட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த 5 பட்டியை சார்ந்த மக்கள்கிட்டே அவர் சம்பாதிக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பை அவர் எப்படி பூர்த்தி பண்ணுறாரோ அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பிறவி அவர் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பரமசிவன் அவர்கள் தான். ஸோ பரமசிவனாக இருக்கக்கூடிய அக்ஷயகுமாரும் பார்வதியாக இருக்கக்கூடிய காஜல் அகர்வாலும் உட்காந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பக்கம் விஷ்ணு மஞ்சா இருக்கக்கூடிய தின்னா வந்து என்ன பண்ணுறாருங்கிறத பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் தின்னா ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறான், அவனுக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு ஒரு சாபம் மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, சிவையா அப்படின்னு சொல்லி எப்போ தின்னாவாக இருக்கக்கூடிய விஷ்ணு மஞ்சு அவர் வாயால் சொல்கிறாரோ அப்போவே சிவன் இறங்கி வந்து அவரோட எல்லா பாவங்களையும் போக்கி இந்த ஜென்மத்துக்கான அவரோட பூர்வ அந்த இது இருக்குல்ல, பந்தம் இருக்குல்ல, அதை வந்து பிறவி பலனை அடைந்தேன்னு சொன்னால் அந்த பிறவி பலனை வந்து சிவன் கொடுப்பாரு. இதுதான் இந்த படத்தோட ஒன்லைன்.
முதல்ல இந்த கல்லை தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ள போட்டாதான் உன்னோட பைத்தியம் குறையும்.
தப்பு மாமா, அப்படிலாம் சொல்ல.
இந்த ஒன்லைனுக்குள்ளே எங்கெங்கே சரத்குமார் வராரு, எங்கே பிரபாஸ் வராரு, எங்கே வந்து மோகன்லால் வராரு, எங்கே வந்து மது வராங்க, எங்கே வந்து பிரீத்தி முகுந்த் வராங்க, இதெல்லாம் தான் அந்த படத்தோட ஒரு கதை இல்லையா? இதுதான் எப்படி நகர்ந்து போகுது அப்படிங்கிற ஒரு விதம் நமக்கே தெரியும். ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு தெலுங்கு ஃபிலிம் அப்படின்னா அது எந்த கிராஃப்டில் எப்படி காட்டுவாங்க அப்படின்னு. சிவன் இங்கே வந்து நம்ம பாகுபலி பார்த்துருப்போம். அவர் ஒரு மிகப்பெரிய சிவன் பக்தனாக தான் இருப்பார் பாகுபலி. ஆனால் அது வந்து சாமி படம் கிடையாது, ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம். ஆனால் அதில் சிவன் வருவார். இது இல்லாமல் நம்ம எவ்வளோ அம்மன் ஆரம்பித்து பொட்டு அம்மன், அதுக்கப்புறம் தாலி காத்த காளி அம்மன், எவ்வளவோ அம்மன் படங்கள் பார்த்துருப்போம். ஆனால் அவ்வளோ படங்களில் இவ்வளோ பிரம்மாண்டம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் இங்கே அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், சிவனுக்காக தன்னோட 2 கண்ணை பிடுங்கி கொடுக்குற அளவுக்கான ஒரு பக்தனா கிளைமேக்ஸில் மாறுறதெல்லாம் எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். படம் 3.25 மணி நேரங்க. 3.25 மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிரபாஸே வந்து ஒரு 3/4 மணி நேரத்தை அவரே வந்து சாப்பிடுவாப்புல. அதுக்கப்புறம் மோகன்லால் வருவார். மோகன்லால் வந்து ரொம்ப சின்ன போர்ஷன் தான், ஆனால் மோகன்லால் வந்து ஒரு இம்பாக்டை கொடுக்குற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த படத்துக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும். ஸோ 5 பட்டிக்கும் தலைவன் தின்னா அப்படின்ற பட்சத்தில் நமக்கே தெரியும், யாரோ ஒருத்தனை ஹீரோவாக போடுறாங்களோ, அதுவும் தெலுங்குல, எஸ்பெஷலாக தெலுங்குல அவர் எல்லாரையும் அடிப்பார். எல்லாரும் அடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் ஒரு சக்தியும் அவருக்கே இருக்கும். ஸோ இது மாதிரியான விஷயங்களை படம் மூவ் ஆகி நகர்ந்து போதில்லை. ஆரம்பத்துலேருந்தே அவர் வந்து அந்த விஷயத்தை கல்லு கல்லு கல்லுன்னு ஒதுக்குவார். இந்த படத்தில் ஹீரோவுக்கு வந்து அம்மாவும் கிடையாது. ஸோ அப்பாவோட வாக்கு, அதாவது சரத்குமாரோட வாக்கு தான் வேத வாக்கு.
ஒரு கட்டத்தில் 5 பட்டிகளும் சேர்ந்து இல்லை நான் வந்து உன் பேச்சை கேட்க மாட்டேன், உன் பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்லி எல்லாம் கிளம்புறப்ப எல்லாரையும் ஒன்றா சேர்த்து யார் வந்து 2 பேரும் நிப்பாட்டுவாங்க. 2 பேரில் யார் தலைவனாக ஆகணும்னு சொல்லி வாக்கெடுப்பு நடத்துகிறப்ப தின்னாவெல்லாம் தலைவனாக்கிடுவாங்க. ஆப்போசிட்டில் இருக்க ஆட்டோமேட்டிக்காக வில்லனாக மாறிடுவான். இப்போ என்ன பிரச்சனைனா, தின்னா ஒரு பக்கம் ஹீரோயின் என்ன பிரீத்தி முகுந்தை வந்து லவ் பண்ணுவாப்புல. ஒரு பக்கம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா இந்த பட்டிக்குள்ள பிரச்சனை வந்துடும். ஒரு நரபலி கொடுக்க போகிறப்ப தின்னா குறுக்க வந்து இந்த கல்லுக்கு நரபலி கொடுத்தாதான் அந்த சாமி நம்ம நல்லா பண்ணணும்னா அது தேவையே கிடையாது, இந்த கல் தேவையே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஓவர் அழுத்து பேசினால சரத்குமார் நீ வந்து பட்டியை விட்டு வெளில போ அப்படின்றவார். கிட்டத்தட்ட கங்குவா பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
முதல்ல இந்த கல்லை தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ள போட்டாதான் உன்னோட பைத்தியம் குறையும்.
தப்பு மாமா, அப்படிலாம் சொல்ல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியை விட்டு வெளில போகிறப்ப எப்படி கங்குவால Surya வந்து குட்டி குழந்தையோட போகிறாரோ இந்த இடத்துல வந்து இவர் என்ன பண்ணுவார்னா, இவர் போவார், பின்னாடி அவர் காதலி வந்துடும். அப்புறம் போய் அங்கே கல்யாணம் பண்ணிட்டு அவங்க ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இவர் போனது தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன பண்ணால் எதிரிப்படை நைட்டோட நைட்டாக படையெடுத்து இந்த மக்கள் ஒரு பக்கம் அழிக்க வந்துருவாங்க. இதுக்கப்புறமா எப்படி தின்னா பழி வாங்குறாரு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்கும். படம் ஆரம்பிக்கிற என்னன்னா அந்த 5 பட்டியும் சேர்ந்து எதிரில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எதிர்க்கிறது தான். இதில் ஒரு மையக்கரு தான் வந்து இவருக்கு வந்து சாமி பக்தி வருமா இல்லையா அப்படின்னு.
பேர்பட்டவன் உங்கள் தீவிர பக்தனாக மாறுவான் என்று எப்படி நம்புகிறீர்கள் பிரபு?
உன்னோடு சேர்ந்து.
ஸோ நம்மளாம் வந்து ஒரு டீகோட் பண்ணி நம்ம எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, எதிரில் இருக்கக்கூடிய ஒரு எதிரி படையை அவரால் வீழ்த்த முடியாது. அப்போ சிவையான்னு சொல்லி இவர் வந்து கடவுளை நம்புவார். அப்போ சிவனோட ஒரு அருளால் இவர் வந்து எல்லாத்தையும் வீழ்த்தி இந்த மக்களை காப்பாற்றிடுவார் நினச்சா அதான் கிடையாது. எதிரியே இந்த படத்தில் ரொம்ப டிஷூன் முடிஞ்சு போயிடுறாங்க. எந்த ஒரு படத்தில் எதிரி ஸ்ட்ராங்கோ அந்த படம் தான் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் எதிரியை ரொம்ப சப்ப சப்பையாக கொண்டு போடுறாங்க. அப்போ இந்த படம் வந்து சிவனுக்கான படம். எதிரியெல்லாம் நான் ஈஸியாக போட்டு தள்ளிடுறேன், ஆனால் நான் சாமியை நம்ப மாட்டேன். இந்த சாமியை நம்பக்கூடிய ஒரு மூமெண்ட்டில் எங்கேயோ போயிடுவேன்ற பட்சம் இருக்குல்ல, அதுதான் அந்த படத்துக்கான ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்குது. கூட இருக்க எல்லாத்தையுமே இழந்துருவார். நல்லா நட்பு, அன்பு, பாசம் எல்லாத்தையும் இழந்து ஒரு கட்டத்தில் மனைவி கூட சண்டை போட்டு வந்து அதுக்கப்புறமா அந்த சிவனை நம்ப வைக்கிறதுக்காக ஒரு சீன் ஒன்று இருக்கும். அந்த ஒரு சீனை வந்து பிரபாஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற இது மாதிரியான ஒரு சீன் போய் அதுக்கப்புறமா அவரோட ஒய்ஃபை காணும் அந்த காட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள், அந்த விஷயத்துக்கு அப்புறமா திரும்ப வந்து சாமிக்கிட்ட அவர் அழுவார், சிவையா என் ஒய்ஃப் என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்கிறப்ப அவங்க மனைவி ரிட்டர்ன் ஆகுறது. அதுக்கப்புறமா பிறந்ததுலேருந்து ஒரு 28 வருஷமாக கடவுளே வேணான்னு வெறுத்து ஒதுக்குற ஒருத்தர் அதிபயங்கரமான ஒரு சிவபக்தனாக மாறினா பொண்டாட்டியே ரெண்டாவதான் எனக்கு சிவன் தான் முக்கியமாக மாறினா எப்படி இருக்கும்னு சொல்லி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஷ்ணு மஞ்சு நடிச்சிருப்பாப்புல. ஒரு கட்டத்தில் அந்த சாமியை நீ போய் கும்பிடவே கூடாதுன்னு சொல்லி டமால் டுமில் ஒரு படி சாட்டையிலலாம் அடிப்பாங்க. அப்போ ரத்தம் கசிகிற பார்த்துட்டு அந்த சிவலிங்கத்தில் கண்ணு வந்து கண்ணுலேருந்து அப்படியே அழுகு வந்து ஒரு கட்டத்தில் ரத்த கண்ணீர் வந்துடும்.
இனிமே நான் உன்னை விட மாட்டேன். இது என் வாக்கு, தின்னாவோட வாக்கு.
ஏன்னா நான் வாங்கின அடியை பார்த்து உனக்கு ரத்த கண்ணீர் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம விஷ்ணு மஞ்சு என்ன பண்ணுவார், 2 கண்ணையும் அம்பு வச்சு நோண்டி சிவனுக்கே கொடுத்துருவாப்புல. கல்லில் வச்சு அப்படி அமுக்கி விட்டுருவாரு, கண்ணு உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறமா சிவன் வந்து குளிர்ந்துருவார். அவர் சிவையான்னு கூப்பிட்டானே குளிர்ந்துருவார். குளிர்ந்து அப்பயே அவனை மன்னிச்சிருவார். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறப்ப சாமியே இல்லைன்னு சொன்ன உடனே எனக்கு கண்ணு கொடுக்க வச்சோம் பார்த்தியா, அதுதான் வந்து சிவஞானம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு அதே நேரம் என்ன பண்ணுவாரு, நீ எப்போ எனக்கா கண்ணு கொடுக்க துணிஞ்சு அப்பயே உனக்கு நல்ல வாழ்க்கை அமைக்க ரெடி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்ப கண்ணை கொடுத்து சிவன் ஆசீர்வாதம் பண்ணிடுவார். அங்கே இருக்க எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க, என்னடா அவன் சாமி இல்லைன்னு சொன்னால் இப்போ இவனுக்கு சிவனே வந்து இறங்கி பண்ணுறாங்களே, இதுதான் சிவ அருளா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா படம் முடிஞ்சுதான்னு கேட்டால் அதான் கிடையாது. அதுக்கப்புறம் திரும்ப படம் எக்ஸ்டன் ஆகி ஒரு காம நேரம் போகுது. இப்படியா கண்ணப்பா பார்த்தீங்கன்னா அப்பப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தோட தான் முடிஞ்சுது. நம்ப முடியாத பிரம்மாண்டங்கள், நம்ப முடியாத சிஜிகள், நம்ப முடியாத கதைக்களங்கள் அப்படின்ட்டு இருந்தாலுமே இந்த படத்தில் நிறைய விஷயத்தை நம்ம முதல்ல பேசி ஆகணும். முதல்ல இந்த படத்துக்கான லொக்கேஷன் நான் பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்டேன். ஆனால் இந்த இமயமலை வர்றப்ப சிஜின்னு போடுறாங்க, ஒரு சில அனிமல்ஸ் வரும்போது சிஜின்னு போடுறாங்க, ஆனால் இவங்க சீன் வர்றப்ப சிஜின்னு போடல, உண்மையாகவே இந்த இடம் அப்படின்னு கேட்டால் ஆமாட்டா தம்பி நியூசிலாந்தில் போய் எடுத்திருக்காங்க அப்படின்னு. முதல்ல இதை நம்ம பாராட்டணும். என்ன அப்படின்னா உண்மையாகவே அதை பார்த்தா நம்ம நம்பவே மாட்டோம். க்ரீன் மேட்டில் எடுத்து சிஜி பண்ணணும், அப்படியா போட்ட ஒரு அட்மாஸ்பியர், அப்படியாப்பட்ட லொக்கேஷன் நியூசிலாந்தில் இருக்குது, அப்படி போய் எடுத்திருக்காங்க, ரிஸ்கபுளாக எடுத்திருக்காங்க. ஒரு ரியலாக நேச்சுரான ஒரு போர்ஷன் எடுத்திருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருந்த ஒரு இடம். அதுக்கப்புறமா மாவோரியர்கள் நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு 1 இயருக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து நியூசிலாந்தில் ஒரு பார்லிமெண்ட்டில் ஹா ஹா அம்மா அவுந்தாரான்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு அதுக்கப்புறம் எல்லாம் எந்திரிச்சு இப்படி சைகையெல்லாம் பண்ணி கத்துவாங்க. அவங்க வந்து மவோரியர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் தமிழர்களுக்கும் பாரம்பரியமாக வாணிகம் இருந்ததெல்லாம் ஒரு வரலாறு இருக்குது, அது தனியாக பேசுவோம். இப்போ இவங்க வரைஞ்சிருந்த அந்த பெயிண்டிங், அந்த ஆர்ட்டை அவங்க கடைபிடிக்கிற அந்த ஒரு விஷயம்லாம் மவோரியர்கள் மாதிரியே வந்து ஒரு வாழ்க்கை முறைங்கிற மாதிரி இருந்தது. அதுவும் பாராட்டக்கூடிய ஒன்று. அதுக்கப்புறம் சரத்குமார் இந்த கேஸ்டன் குரூவை கையாண்ட விதம், இவங்க யாருக்குமே ஓவர் டோஸ் வச்சிடக்கூடாது. மோகன்லால் அவருக்கு ரொம்ப நேரம் வச்சா இவன் போயிடும், அது மாதிரிலாம் இல்லை, எல்லாரும் கரெக்டான ஒரு ரோல் கொடுக்கப்பட்ட விதமும் நல்லா இருந்தது. என்ன மோகன்லாலை பார்க்குறப்ப மட்டும் நமக்கு லைட்டாக ஓ சரி ஓகே என்ன பண்ணுறது, தெலுங்குலு நம்ம ஏற்றுக்கிட்டு தான் இருக்கணும். அவங்க இப்போ இண்டஸ்ட்ரி அப்படித்தான். நம்ம மலையாளத்தில் பார்த்து மாஸ் பண்ணலாம், தமிழில் வந்து ஜில்லாவில் சிவன சக்தியும் சேர்ந்தா மாஸ்னு என்னவோ பண்ணலாம். ஆனால் அங்கே அப்படி பண்ண முடியாது. அதனால் வந்து அப்படி அவரை ஏற்றுக்கணும். பிரபாஸ் பாகுபலி சாலார்லாம் அவர் எப்படி பார்த்தோம், அவர் எப்படி அவரை பார்த்தாலே நரம்பெல்லாம் முறுக்கேறி அடிப்போம். அவர் ஒரு பக்கம் ஆன்மீகவாதியான ஒரு சாமியார் படம் நடித்தா அப்படி இருக்குன்றதை அவர் ஒரு பக்கம் கண்ணப்பால காட்டிட்டார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரீத்தி முகுந்த், நம்ம பிரீத்தி முகுந்தையும் வந்து சரி ஓகே சிவர் படத்தெல்லாம் படிச்சிருக்காங்க, ஆன்மீக படம்ன்றலாம் நம்ம அமைதியாக அப்படியே கையாண்டு அமைதியாக விட்டுறணும். ஓவராலாக சிவனை நம்பினோர் கைவிடப்படார். போன ஜென்மத்திலேயே அவர் கேட்பார், எனக்கு பிறவி பலன் வேணும், இந்த ஜென்மத்தில் உனக்கு கிடைக்காது, அடுத்த பலன் அடுத்த ஜென்மத்தில் உனக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லிடுவாங்க. அடுத்த ஜென்மத்தில் பிறந்து ஆன்மீகமே நம்பாத ஒரு நபராக இருக்கணும். அவர் திடீர்னு ஆன்மீகத்தை நம்பினாதான் பிறவி பலன் அடைவான்ற மாதிரி ஒரு அசைன்மெண்ட் ஆகிடும். ஆன்மீகத்தை அவர் எப்படி நம்புறாரு, எந்த கட்டத்தில் நம்ப வைக்கப்படுறாரு, ஒரு கட்டத்தில் சிவனோட திருவிளையாடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம், அது வந்து ஒருவேளை இதுதானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தோட தான் இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. ஓவராலாக கண்ணப்பா 3.25 மணி நேர படம். ஓகே, சிவபக்தர்களுக்கு நல்ல ஒரு படம். நார்த் இந்தியாவில் கொண்டாடக்கூடிய ஒரு படம். ஆக ஓகன்னு கொண்டாடுவாங்க, தெலுங்குல ரொம்ப கொண்டாடுவாங்க. அக்ஷய்குமார், காஜல் அகர்வால்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் பார்க்குற ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் சிவனா நல்லா இருந்தது. சிஜி ஒர்க்கு டாப் நாச்சு.
மியூசிக்கும் டாப் நாச்சு, கேமரா ஒர்க்லாம் பர்ஃபெக்ஷனு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சிஜி ஒர்க்கு, அது இது எல்லாமே பர்ஃபெக்ஷனாக இருந்துச்சு. கொஞ்சம் கேஸ்ட் அண்ட் க்ரூவை இன்னும் கொஞ்சம் இந்த 5 பட்டிகளில் இருக்கவங்களை அதிகப்படுத்திருக்கலாம். அந்த போர் காட்சிகள், சண்டை காட்சிகள் இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தியிருக்கலாம். இது மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் வலுப்படுத்தியிருந்தால் கண்ணப்பா இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாகி கொஞ்சம் ஆன்மீகத்தை கொஞ்சம் எப்போதும் போல் கட்டி காத்திருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்தாக இருந்தது. ஓவராலாக கண்ணப்பா பார்த்து உங்களோட கருத்துக்கள் எதனா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாலை முரசு வைப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.